Jungle.
Vijay பயணிக்கும் ஜெட்டின் விலை இவ்வளவ? நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் சமீப காலமாக பயன்படுத்தி வரும் தனியார் ஜெட் விமானம் பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த விமானத்தின் மதிப்பு 8 கோடி ரூபாய் என்றும், இதில் பயணிக்க வாடகை என்றால் 14 லட்சம் ரூபாய் எனவும் தகவல் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த விமானத்தின் பராமரிப்பு செலவு, விமானி, பணிப்பெண்களுக்கான ஊதியம் எல்லாம் சேர்த்தால் பல லட்சம் என கூறப்படுகின்றன. திருச்செந்தூர் குடமுழுக்கு. திருச்செந்தூரில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு 300 கோடி ரூபாய் செலவில் குடமுழுக்கு விழா இன்று July 7 நடைபெற்றது. அதிகாலை 3:30 மணிக்கு 12வது கால யாக சாலை பூஜை அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தலையில் புனித நீர் போற்றும் குடமுழுக்கு வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்றது. இந்த குடமுழுக்கு நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி உள்ளன. விஜய் சம்பளம் 300 கோடி ரூபாய். ஆதார் அர்ஜுனா ஜனநாயகன் திரைப்படம் முடித்த கையோடு விஜய் தற்போது தீவிர அரசியல் இறங்கியுள்ளார். இந்த நிலையில் தாவே கவின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதார் அர்ஜுனா ஊடகம் ஒன்றிற்கு, விஜய் தனது 300 கோடி சம்பளத்தை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்துள்ளார், செக் செய்து கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். இதனால் தாவே காவினர் உச்சத்திலிருந்து அரசியலுக்கு வருவது என்றால் இதுதான் என்றன் செய்து வருகின்றனர்.